ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாங்க ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பிகினர்ஸ் தான். நான் ரொம்ப நல்லா செய்தேன், நல்லா இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். நான் செஞ்சுருக்கேன், பட் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா பாதாம், முந்திரி, திராட்சை நம்ம என்ன பண்ணலாம், வறுத்துக்கிடலாம். நல்லா வந்து ப்ரௌனாக வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்ட பிறகு சர்க்கரை வந்து ஏலக்காய் போட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அரை டம்ளர் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அது இதுலேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுபடட்டும். வறுந்த பிறகு நான் என்ன பண்ணேன், ஒரு டம்ளர் ரவா எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு டம்ளர் ரவா நம்ம என்ன பண்ணலாம், அதையும் நம்ம வந்து இதிலே மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வறுத்துக்கிடலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் ஜாஸ்தி நம்ம ஃப்ளேம் வச்சோம்னா அது வந்து ரவை வந்து தீஞ்சி போயிடும், கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். கலர் சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கிடலாம். ஒரு செவன் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடிச்சு வச்ச சர்க்கரையை நம்ம என்ன பண்ணலாம், அதுவும் நம்ம வந்து இதில் போட்டு நம்ம வந்து வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கரண்டியில் விடாமல் கலரி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து வந்து அது அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிச்சின்னா அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால கலரி விட்டுகிட்டே இருக்கணும். எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஜாஸ்தி பால் ஊற்றிக்கினா அது வந்து உப்புமா மாதிரி ஆகிடும். நம்ம வந்து உருண்டைகள் பிடிக்கும் போது நம்ம உப்புமா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் கால் டம்ளர், நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்தோம்னா கால் டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக நம்ம அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு நம்ம உருண்டைகள் பிடிக்கும் போது லேசாக இன்னொரு ஸ்பூன் நெய் நம்ம என்ன பண்ணலாம், ஊற்றிக்கலாம். இது கெட்டி இல்லாமல் அப்படியே கலரி விடலாம். ஒரு கெட்டி கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், உருண்டை பிடிக்கும் போது நம்ம நெய் தொட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம என்ன பண்ணலாம், பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெருசாக கூட நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து தனியாக பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் காய விடலாம். காஞ்சிட்டா நமக்கு வந்து கெட்டி ஆகிடும். கெட்டி ஆகிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ டேஸ்டியான சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதில் வந்து அந்த பாதாம், முந்திரி, அப்புறம் உலர்ந்த திராட்சை எல்லாமே கலந்துருக்குன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.